நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ வரங்கள் பிறரை ஆசிர்வதிக்கவே என்பதை குறித்து நாம் காணலாம். கிரேஸ்லர் ஒரு சிறந்த வயலின் கலைஞராக இருந்தார். அவர் கச்சேரிகள் மூலம் பணத்தை சம்பாதித்தார். அவர் வயலின் வாசிப்பதை காண மக்கள் கூட்டம் அலைமோதியது. கிரேஸ்லர் ஒரு எளிமையான வாழ்க்கையை நடத்த விரும்பினதால் தனது கச்சேரிகளில் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார். ஒரு நாள் கிரேஸ்லர் ஒரு இசை வாத்தியங்கள் கடையில் ஒரு அருமையான வயலினை பார்த்தார். ஆனால் அதை வாங்க அவரிடம் பணமில்லை. எனவே கிரேஸ்லர் வயலினை யாருக்கும் விற்க வேண்டாம் என்றும் அவர் பணத்தை சேமித்து ஒரு நாள் அதை வாங்க கடைக்கு திரும்புவதாகவும் கடைக்காரரிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். பின்பு கிரேஸ்லர் சில கச்சேரிகள் செய்து பணம் சம்பாதித்து அதை வாங்க கடைக்கு திரும்பினார். ஆனால் அந்த அழகான வயலின் விற்கப்பட்டதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். கிரேஸ்லர் தன் முயற்சியை கைவிடவில்லை. அவர் விரைவில் வயலின் வைத்திருக்கும் நபரின் முகவரியை கண்டுபிடித்து அவரை சந்திக்கச் சென்றார். அதை வாங்கியவர் கலைப்பொருட் சேகரிப்பவர். அந்த வயலின் பயன்படுத்தப்படாமல் ஒரு மூலையில் கிடந்தது. கிரேஸ்லர் கலை சேகரிப்பவரிடம் வயலினை வாங்குவதற்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலுத்த தயாராக இருப்பதாக கூறினார். ஆனால் அந்த மனிதரோ அதை அவருக்கு விற்க மறுத்துவிட்டார். கடைசியாக கிரேஸ்லர் அவரிடம், ஐயா, நான் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் ஒரு முறையாவது அந்த வயலினை வாசிக்க அனுமதிப்பீர்களா என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர் ஒப்புக்கொண்டார். கிரேஸ்லர் வயலினை எடுத்து ஒரு இனிமையான இசையை வாசித்தார். இப்போது கலை சேகரிப்பவர் உட்பட வீட்டிலுள்ள ஒவ்வொரு நபரும் அதை கேட்டு நெகிழ்ந்து போகும் வகையில் பரலோக இசை அந்த இடத்தை நிரப்பியது. அப்படிப்பட்ட பரலோக இசையை கேட்ட அந்த மனிதர், மிஸ்டர் கிரேஸ்லர், நீங்க இந்த வயலினை இப்போ இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த வயலின் உங்களிடத்தில் இருந்தால் அது மற்றவர்களுக்கு பெரும் நன்மையை பயக்கும் என்பதை நான் உணர்கிறேன் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்த ஒரு வரமானது மற்றவர்களை ஆசிர்வதிக்கவே பயன்படுத்தப்பட வேண்டும். அது தவறான நபரின் கைகளில் சென்றால் அது வீணாகிவிடும். ரோமர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை படித்து நான் முடிக்கிறேன். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. இதை பற்றி சற்று சிந்தியுங்கள்.
மற்றவர்களை ஆசிர்வதிக்க உங்கள் வரங்களை பயன்படுத்துங்கள். தேவன் உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.